மனிதன் நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து எதிர்கால சந்தோஷத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறான். இதனால் அவன் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்குமா? இல்லை. உனக்கானது நிகழ்காலம் மட்டுமே. உன் வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீ தேட வேண்டியது அமைதியை மட்டுமே. ஒரு கவலையை நினைத்தால் போதும், ஓராயிரம் கவலைகள் வரிசை கட்டி கொண்டு வரும். அப்பேற்பட்ட மாயை நிறைந்ததுதான் இந்த மனம். முதல் நினைப்பிலேயே விழிப்புணர்வு வேண்டும். இல்லை என்றால் மனம் முழுவதும் சோகத்தின் நறுமணம்தான். கவலை கொள்ளாதே. துரியோதனனைப் போல் நண்பனை தேர்ந்தெடு. உலகிற்கு தீயவனாக இருந்தாலும் உனக்காக கடைசி வரை போராடுவான். கர்ணனைப் போல் நண்பர்களை தேர்ந்தெடு. ஆண்டவனே எதிர்த்தாலும் நீ வீழ்கின்ற நிலை வந்தாலும் உனக்காக உயிரையே கொடுப்பான். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலே அல்லது படிப்பிலே அல்லது உன் பணத்திலே அல்லது உன் அறிவிலே அல்லது உன் புகழ்ச்சியிலே இல்லை. மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதில் தான் உள்ளது. போதும் என்ற மனதோடு மகிழ்ச்சியாக வாழுங்கள். அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. போதும் என்ற மனநிலையே மனநிறைவை தரும். யாருக்கும் தெரியாமல் ஒன்றை செய்துவிட்டோம் என்று எப்பொழுதும் நீ நினைத்து விடாதே. உன் மனம் உன்னை கண்காணிக்கும். தக்க தருணத்தில் சாட்சியாக வந்து உன்னை அது தண்டிக்கும். தவறுகள் செய்யாதே. ஊரே பகை என்றாலும் உலகமே வெறுத்தாலும் எதை நீங்கள் பெற்றாலும் எதை நீங்கள் வெறுத்தாலும் அதோடு வாழ்க்கை முடியவில்லை. இன்னும் பல வாய்ப்புகள் உள்ளது இந்த உலகத்தில். கவலை கொள்ளாதே. தோல்விகளும் சறுக்கல்களும் உன்னை வரையறுப்பதில்லை. முடங்கி கிடக்காமல் தோல்வியில் இருந்து நீ எப்படி மீண்டு வருகிறாய் என்பதுதான் நீ யார் என்று தெரிய வைக்கும். அறிவுரைகள் யாவும் கேட்கும்போது கசப்பாகவும் தேவைப்படும் போது இனிப்பாகவும் இருக்கக்கூடியது. உனக்கு நிச்சயம் உதவும். முடிந்தவரை காதில் வாங்கிக்கொள் பிறர் சொல்லும் போது. எத்தனை முறை திரும்பி திரும்பி பார்த்தாலும் திரும்பி செல்ல முடியாத ஒரே பாதை வாழ்க்கை பாதை. நடந்து செல்லும் போதே கவனமாக செல்லுங்கள். எடுத்து வைத்த ஒரு அடி கூட பின்னோக்கி எடுத்து வைக்க முடியாது என்பதை நினைவில் கொண்டு. குழந்தைகளுக்கு இளம் வயதிலேயே ஆடம்பரத்தை அறிமுகம் செய்யாதீர்கள். ஒழுக்கத்தையும் உழைப்பையும் பண்பையும் நேரத்தின் அருமையையும் விதையுங்கள். வளர்ந்தவுடன் நல்லதொரு உள்ளத்தை உங்களால் அறுவடை செய்ய முடியும்.
கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருப்பதால் தான் உங்கள் கையில் இருப்பது எப்பொழுதுமே சிறப்பாக தெரிவதில்லை. வாழ்க்கை எப்பொழுதும் அழகாய் அமைவதில்லை. நாம் தான் அதை அழகாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். கண்ணாடி நம் முகத்தில் அழுக்கை காட்டினால் கண்ணாடியை உடைக்க மாட்டோம். மாறாக முகத்தை சுத்தம் செய்வோம். அதேபோல் உங்கள் குறைகளை சுட்டி காட்டுபவர்களிடம் கோபப்படாதீர்கள். மாறாக உங்கள் குறைகளை சரி செய்து கொள்ளுங்கள். உங்கள் திறமையை கூட பலர் திமிராக பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது அவர்களின் பார்வையை தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. பொறுமையாக கடந்து செல்லுங்கள். அனைத்திற்கும் காலம் பதில் சொல்லும். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம். மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார். அவர்கள் சரி என்றே தவறென்றே என மனதில் யாரையும் நினைத்து கொள்ளாதே. யாரும் பகையில்லை, யாரும் உறவில்லை. சிந்தித்து செயலாற்றுங்கள். வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. வலிகளை சிரித்து கொண்டே ஏற்றுக்கொள். அது உங்களை இன்னும் வலிமை படைத்தவனாக மாற்றும். சிந்தித்து செயலாற்றுங்கள். வாழ்க்கையில் எதிர்பார்த்தது நடக்காமல் போவதும் எதிர்பார்க்காதது நடப்பதும் தான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையை வெல்கிறான். புரிந்து கொள்ளாதவன் அந்த வாழ்க்கையை இழக்கிறான். சிந்தித்து செயலாற்றுங்கள். ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லை என்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். சிந்தித்து செயலாற்றுங்கள். பேசிக்கொண்டே இருக்காதீர்கள். வெகு விரைவில் வெறுக்கப்படுவீர்கள். மௌனம் காத்திருங்கள். அதிகமாக தேடப்படுவீர்கள். மானிடர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலத்தின் பாதையிலேயே மானிடர்கள் பயணிக்க வேண்டும். அதுவே நியதி. கடமையை உணர்ந்து செயல்படு. காலமறிந்து பணியாற்று. உடலும் உள்ளமும் அமைதியில் திளைக்கும். விதி மட்டும்தான் தருணத்திற்காக காத்திருக்கும். நாளை அது எவ்வாறு மாறும் என்பதை எவராலும் ஊகிக்க முடியாது. உங்களது ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கு பின்னாலும் நிச்சயம் ஒரு பலன் உண்டு. நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். எதுவாயினும் மிகுந்த கவனத்துடன் தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று தேவை என்பது நாளை தேவையற்றதாக மாறுகிறது. எதையும் கேட்காமலும் எதிர்பார்க்காமலும் கொடுத்தால்தான் உதவிக்கும் அன்பிற்குமான மரியாதையானது ஏற்படும்.
அன்பிற்காக இயங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். உன்னை எதிர்க்க எவரும் இல்லை எனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரே வை, துரோகியை தூர வை. மனதில் அவ்வப்போது சலனங்கள் எழத்தான் செய்யும். அதற்காக அந்த சலனங்கள் தான் நீ என்று பலவீனமாக நினைத்து விடாதே. சிறு தோல்விகளை கூட தைரியமாக எதிர்கொள். உன் பலம் என்னவென்று உனக்கு தெரியும். உன் பலத்தை நம்புங்கள், பலவீனத்தை கண்டு கொள்ளாதீர்கள். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. உனக்கு நடப்பவை எதுவாயினும் அதை அனுபவமாக்கி அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறி செல். வாழ்க்கைக்கு அதுவே சிறந்தது. நடக்கும்போது கால் வலிக்கும். சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பிவிட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம் கையில்தான் உள்ளது. அமைதியாகச் செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல் தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நம்மை நம் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்ற வார்த்தைகள் உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு. புலம்புவதை விடுத்து அவற்றை உனது அறிவை கொண்டு வெற்றி பெற முயற்சி செய். உனக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு நீ மட்டும் பொறுப்பாக முடியாது என்பதை புரிந்து கொள். அனைத்திற்கும் காரணம் ஒன்று உள்ளது. அதனை காலம் உனக்கு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும். நீங்கள் நீங்களாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நீங்கள் மற்றவர்களைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. உண்மை எதுவென்று உணர்ந்து கொள்ளாமல் கோபத்தில் உன்னுள் இருந்து வெளிப்படும் வார்த்தைகள் வேதனையை கொடுக்கும். அவசரப்படாதே. அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனமாகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமை கொள். முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அதில் தவறேதும் இல்லை.
எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாய் தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடைக்காது. சிந்தித்து செயல்படு. கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும். சிந்தித்து செயல்படு. கவலையில் முடங்கி போகாதே, பயந்து ஒதுங்கி போகாதே, தோல்வியில் துவண்டு போகாதே. உன்னை நீ மாற்றிக்கொள். உனக்காக ஒரு அடையாளம் உருவாகும். உன் மீது விருப்பம் இருக்கும் வரை உன்னுடைய அன்பானது அதிசயம் என்று மதிக்கப்படும். அதுவே வெறுப்பு வந்துவிட்டால் அற்பம் என்று மிதிக்கப்படும். பார்த்து நடந்து கொள். நமக்கானது என்று படைக்கப்பட்டு இருந்தால் அது நம்மை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் கூறுவதை அவர் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார் என்பதை கவனித்து பேசுங்கள். நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே.